இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. ஒரு பெரிய கார் பார்க்கிங் வந்துடும். வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு. ஒரு பெரிய ஹால், பெட்ரூம் வந்து மூணு பெட்ரூம் வந்துடும். கிச்சன் மாடுலர் கிச்சன், மூணுமே அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பில்டிங்கோட சதுரடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு சதுரடி. லேண்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்டு. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் வரும். மதுரையில் வந்து கடச்சனேந்தல் பக்கத்தில் வரும். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம், ஆயிரத்தி நானூறு சதுரடி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு வந்து டூப்ளெக்ஸ் மாடலில் இருக்குது. மூணு பெட்ரூம் வந்துடும். மாடியில் வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் வீடு. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.